ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். கலாத்தியர் ஐந்து இருபத்தி நான்கு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். ஆவியின் கனியில் ஒன்பதாவது கனி இச்சை அடக்கமாகும். நம்மை அநேக நேரங்களில் இயேசு கிறிஸ்துவை விட்டு பிரிப்பது உலக பிரகாரமான அன்பு, பேராசை, சுயநலம், காம விகாரம் போன்ற நமது மாம்சத்தின் இச்சையே. இந்த பாவத்திலிருந்து நம்மை காத்துக்கொள்ள கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டது போல நாமும் நம்முடைய மாம்சத்தின் இச்சைகளில் சிலுவையில் அறைய வேண்டும் என்று வேதம் நமக்கு கூறுகிறது. இது மிகவும் கடினமானதும் கொடியதும் மிகவும் வேதனை நிறைந்த அனுபவமும் ஆகும். நம்முடைய மாம்ச இச்சைகளை நாம் மேற்கொள்ளவும் நமக்கு பிரியமான காரியங்களை நம்மை விட்டு விலக்குவதற்கும் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து நம்மோடு இருந்து நம்மை பலப்படுத்தும் போது நம்முடைய மாம்ச இச்சைகளை சிலுவையில் அறைய முடியும். இதற்கு வேதாகமத்தில் சிறந்த உதாரணம் யோசேப்பு. தேவன் அருவருக்கிற ஒரு காரியத்தை போத்திபாரின் மனைவி யோசேப்பிடம் செய்வதற்கு முற்படும் போது அவர் தனது மேலாடையை கழட்டி எறிந்துவிட்டு ஓடிப்போனார். அந்த மேலாடையோ யோசேப்புக்கு விரோதமாக சாட்சி சொல்வதற்கு ஒரு ஆதாரமாக மாறிப்போனது. இதனால் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார், துன்புறுத்தப்பட்டார். மாம்ச இச்சைக்கு உட்படுவதை விட சிறையில் பாடுகளும் பழிச்சொல்லும் மேல் என கருதினார் யோசேப்பு. பரலோகத்தில் இருக்கிற பிதாவானவர் இந்த உன்னதமான செயலை கவனித்து யோசேப்பை அதிபதியாக உயர்த்தினார். பிரியமானவர்களே, வாழ்க்கை வாழ்வதற்கே அனுபவிக்கும் காலத்தில் அனுபவிக்க வேண்டும் என்று மாம்ச இச்சைகளுக்கு இடம் கொடுக்காமல் அவைகளை சிலுவையில் அறைவோம். மாம்ச இச்சைகளை போராடி பரிசுத்த ஆவியானவரின் துணையுடன் இயேசுவின் நாமத்தினாலே கஷ்டப்பட்டு மேற்கொள்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார்.
ஜெபம் செய்வோம்.
அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். பரிசுத்தமுள்ள பிதாவே, நாங்களும் உம்மை போல பரிசுத்தமாக வாழ்வதற்கு எங்களுக்கு உதவி செய்தருள மன்றாடுகிறோம். யுத்தத்தில் வல்லவரான எங்கள் பிதாவே, என்றென்றைக்கும் நாங்கள் உம்மை மட்டும் சார்ந்து கொள்ள, உம்மை நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஆண்டவரே, நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்யும் பாவங்கள் அக்கிரமங்களை மன்னித்தருளும். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்தினரின் அனுதின காரியங்கள், முயற்சிகள், விருப்பங்கள், எதிர்பார்ப்புகளில் உங்க அனுகிரகம் தந்தருள ஜெபிக்கிறோம். இன்று ஒரு வசனம் கேட்கிற ஜெபிக்கிற ஒவ்வொருவரின் இருதய விருப்பம் நிறைவேற்றவும் ஆரோக்கியமான ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழவும் தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் ஆவி ஆத்மா சரீரம் குற்றமற்றதாக காக்கப்படவும் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடிகார கணவரினால் முரட்டாட்டமுள்ள பிள்ளைகளினால் ஏற்படும் பிரச்சனைகள் துன்பங்கள் மாறச் செய்து குடும்பத்தில் அமைதியும் சமாதானமும் உண்டாக தேவன் கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், கையின் பிரயாசங்கள் குடும்ப தேவைக்கு போதுமானதாக இருக்கவும், வீண் செலவினங்கள் தவிர்க்கப்படவும், கடன் பாரங்கள் மாறவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பயணம் செய்கிறவர்கள் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், தங்கள் வழிகளை சீர்படுத்திக் கொள்ளவும், சமாதானமான வாழ்க்கை வாழவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஆன்லைன் சூதாட்டத்தினால், தீய பழக்கங்களினால், கெட்ட நண்பர்களினால் மது பிரியராய் போதைக்கு அடிமையாகி கவலை கண்ணீரோடு மனம் வேதனித்து சமாதானமின்றி வாழும் ஒவ்வொருவர் வாழ்விலும் தேவ கரம் இடைப்பட்டு அவர்கள் கட்டுகளிலிருந்து விடுவித்து மகிழ்வான வாழ்க்கை வாழ கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் தேவரீர் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். பல்வேறு நோய்களினால் பீடிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுகிறவர்களுக்கும், வீடுகளில் படுக்கையில் இருப்பவர்களுக்கும், உடல் பலவீனத்தோடு இருப்பவர்களுக்கும் தேவரீர் மனமிறங்கி உங்க தழும்புகளால் குணப்படுத்தி பரிபூர்ண ஆயுசுடன் வாழ தேவரீர் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் உபத்திரவங்களையும் பலவிதமான பாடுகளையும் இன்னல்களையும் அனுபவித்து வரும் இந்தியா மற்றும் பல இஸ்லாமிய நாடுகளில் உள்ள கிறிஸ்தவர்களுக்காகவும் ஊழியர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். இவர்கள் படும் பிரயாசங்களை தேவரீர் ஆசீர்வதித்து நினைவு கூர்ந்து தேசங்கள் சந்திக்கப்படவும் ஊழிய வாசல்கள் திறக்கப்படவும் எழுப்புதல் உண்டாகவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்திய தேசத்தில் வாழும் பல மொழி மற்றும் பல இன மக்களுக்காகவும் ஒவ்வொரு மாநிலத்தின் மேலும் கரிசனையோடு மக்கள் சமாதானமாக வாழ ஆளுமை பொறுப்பில் இருக்கிற ஒவ்வொருவரும் கடமை உணர்வோடு பணியாற்ற வேண்டிய ஞானத்தை தந்தருளிட ஜெபிக்கிறோம். குடும்பங்களில் வறுமை, வேதனை, துன்பத்தோடு வாழுகிறவர்கள் துயர் துடைக்கப்படவும், குழந்தைக்காக கண்ணீரோடு விண்ணப்பிப்போர் துயர் துடைத்து கர்த்தர் இரக்கம் செய்திடவும், கர்ப்பஸ்திரிகளுக்கு சுகப்பேர் உண்டாகவும், வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை தந்தருளவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்கிறோம். துதிகனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.